எமது இளைஞர்களுக்கு சிறப்பான வசதிகளை, வாய்ப்புகளை விளையாட்டுத் துறையில் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். வடக்கு மாகாண விளையாட்டுத் துறையில் பல தேசிய பதக்கங்களை வடமாகாணம் பெற்றுக்கொண்ட போதும் வடக்கு மாகாண விளையாட்டுத்துறை செயல்பாட்டுக்காக வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுகின்றது. 5 மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர் 5 மாவட்டங்களுக்கும் தேவையான நிலையில் 3 நிரந்தர மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர்களும் 24 பயிற்றுனர்கள் தேவையான நிலையில் 16 பயிற்றுனர்களும் 33 விளையாட்டு உத்தியோகத்தர் தேவையான நிலையில் 25 விளையாட்டு உத்தியோகத்தர்களும் காணப்படுவதுடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 6 விளையாட்டு உத்தியோகத்தர்கள் தேவையான நிலையில் 2 விளையாட்டு உத்தியோகத்தர்களும் 5 பயிற்றுனர்கள் தேவையான நிலையில் 2 பயிற்றுனர்களும் இருக்கின்றனர். வடமாகாண விளையாட்டு திறனை மேம்படுத்த இவ்வெற்றிடங்களை நிரப்ப துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தான் கரப்பந்து, வலைப்பந்து, கூடைப்பந்து விளையாடக்கூடியதான உள்ளக அரங்கு இல்லை. நீச்சல் தடாகமும் அற்ற இடமாக முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்கள் காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் விளையாட்டு வீரர்களுக்கான உடல் வலுவூட்டல் பயிற்சி நிலையம் கூட இல்லை. பயிற்சி உபகரணங்கள் எதுவும் இல்லை. உபகரணங்கள் கிடைக்க வசதி ஏற்படுத்தப்படின் அந்த இளைஞர்களும் சிறப்பாக விளையாட்டில் இன்னும் பிரகாசிப்பார்கள் என எண்ணுகின்றேன். மாவட்டங்கள் தோறும் அமைக்கப்பட்ட விளையாட்டு கட்டிட தகுதியும் இங்கு அமைக்கப்படவில்லை. விளையாட்டு உபகரணங்கள் பற்றாக்குறை. மாகாண மற்றும் தேசிய ரீதியில் பதக்கங்களை பெற்றவர்களுக்கு கூட தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. தொழில் வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படவில்லை. மாகாண விளையாட்டு திணைக்களத்துக்கு ஓர் பேருந்து வழங்கப்படுமாயின் இது மாகாணத்துக்கு விளையாட்டு செயல்பாட்டை மேம்படுத்தலாம் என்பது எனது ஆலோசனை. மாணவர்களுக்கு தொடர்ச்சியான ஊட்டச்சத்து வழங்கலுடன் பயிற்சிகளை வழங்கினால் விளையாட்டு திறன் அதிகரிக்கும். பின்தங்கிய மாவட்டம் என்ற நிலையை விடுத்து எமது இளைஞர்களுக்கு சிறப்பான வசதிகளை, வாய்ப்புகளை விளையாட்டுத் துறையில் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். விளையாட்டு கட்டிட தொகுதியொன்று முல்லைத்தீவில் அமைக்க வேண்டும் என்ற பலருடைய கோரிக்கைகளும் ஆராயப்பட்டு அமைக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது. பின்பு ஆரம்பிக்கப்படவே இல்லை.
மாவட்டங்களுக்கு விளையாட்டு கட்டிட தொகுதி என்ற வகையில் மன்னாரில் கூட நறுவிலி குளத்தில் விளையாட்டு கட்டிட தொகுதி ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் முடிவுறுத்தப்படவில்லை. இதற்கான முயற்சிகளை துரிதமாக செய்து முடிவுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். முல்லைத்தீவில் 2016ஆம் ஆண்டு விளையாட்டு கட்டிட தொகுதிக்கான காணி தெரிவு செய்யப்பட்டு நில அளவை மற்றும் மண் மற்றும் நீர் பரிசோதனைகள் யாவும் பூர்த்தி செய்யப்பட்டும் அந்த வேலைகள் எல்லாம் முன்னைய அரசின் காலத்தில் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. ஆனால் நிறைவான விளையாட்டு வீரர்கள் மாவட்டத்தில் உள்ளார்கள். யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு மன அழுத்தங்களுக்கு உள்ளான நிலையில் இருக்கும் இளைஞர் யுவதிகளை மன உளைச்சல்களிலிருந்து விடுவிக்கவும் மேற்குறித்த விளையாட்டு கட்டிட தொகுதி அமைத்து பின்தங்கிய எமது மாவட்டத்துக்கும் உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.